பள்ளி மாணவிகளை பாலியல் ரீதியாக பேச வைத்து பள்ளி ஆசிரியையே அவதூறு வீடியோ வெளியிட்ட விவகாரத்தில் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் விடிய அரசின் பள்ளி கல்வித்துறை கும்பகர்ண தூக்கத்தில் உள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டுகின்றனர். நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆசிரியை மங்களம் சரிவர பணியாற்றாததால் தலைமை ஆசிரியை லீலா மெமோ கொடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மங்களம் தலைமை ஆசிரியைக்கு எதிராக பள்ளி மாணவிகளை பாலியல் ரீதியாக அவதூறாக பேச வைத்து வீடியோ வெளியிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் பேரில் பள்ளி ஆசிரியை மங்களம் மற்றும் இதற்கு உடந்தையாக இருந்த அனுராதா ஆகியோர் மீது போக்சோ உட்பட மூன்று பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இது குறித்து முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர்கள் முறையாக விசாரணை மேற்கொள்ளவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளி மாணவிகளை பாலியல் ரீதியாக பேச வைத்து பள்ளி ஆசிரியையே அவதூறு வீடியோ வெளியிட்ட அவலம் விடியா திமுக ஆட்சியில் அரங்கேறியுள்ளது.